மரம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்பு வந்து கல்லீரல், பித்தப்பை. இந்த உறுப்புல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை, தசைகளில் ஏற்படக்கூடிய வலிகள், நரம்புகளை ஏற்படக்கூடிய வலிகள், தசை வலி எங்க இருக்கு? இதயத்துல வலி வந்தாலும் தசை வலி தான். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலி அதுவும் தசை வலி தான். கெண்டச்சத வலி தசை வலி தான். தொடை வலியில ஏற்படக்கூடிய தசையில ஏற்படக்கூடிய வலிகள், நெஞ்சில புடிப்பு ஏற்படுக்கும் போது, முதுகுல புடிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல இது எல்லாமே தசையை சார்ந்த பிரச்சனைகள். அப்ப தலைவலி, நரம்பு சம்பந்த தலைவலிகள், ஒற்றை, அதுதான் ட்ரிக்மினால் நியூராலஜின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே கடுமையான தலைவலி வரும் இந்த சைடெல்லாம். ஒத்த தலைவலி வேற, இது வேற. ஏன்னா மேலே வலிக்கும், அடுத்து மேல் தடை கீழ் தடை, உயிர் போகிற அளவுக்குலாம் பல்ல நர நரன்னு கடிச்சுக்கிற அளவுக்குலாம் வலி. இது அனைத்துக்குமே இந்த உறுப்பு தாங்க. இத்தனை பிரச்சனையும் மிக எளிமையாக குணமாகுங்க. இந்த நோயுடைய காரணங்களையும் சரி பண்ணணும், நோய் வர்ற வழியும் தடுக்கணும், அவங்க செய்கின்ற தவறான வழியில சாப்பிடக்கூடிய உணவு பழக்கத்தையும் ஒழுங்குபடுத்தணும், வாழ்க்கை முறையும் சீர்படுத்தணும். இதெல்லாம் சரியா இருந்துச்சுன்னா நூறு பர்சன்ட் நிச்சயமா ரிசல்ட் இருக்குங்க. நீங்க எவ்வளவு பெரிய நரம்பு பிரச்சனையா இருந்தாலும் சரி, நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகளா இருந்தாலும், தசை வலிகளா இருந்தாலும், இந்த உறுப்புடைய இயக்கத்துல ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பதை நீங்கள் தெளிவா உணருங்க. உணர்றது மட்டும் இல்ல, பிறருக்கு இதை நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.